எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுப்பாங்கரையில் என்ன டிஷ் பார்க்குறோம்னா, வெள்ளை ரவை வறுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த வெள்ளை ரவையை வச்சு ஒரு வெண்பொங்கல் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையானது சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு தேவையான உப்பு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, 2 மிளகா, இஞ்சி. இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சிடலாங்க. வாங்க, இப்போ வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. நம்ம வந்து தாளிச்சிடலாங்க. இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. இப்போ ஒரு கப்பு எடுத்துருக்குறோமாங்க ரவை. இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றிடலாங்க. உப்பு போட்டுடலாங்க. இது நல்லா ஒரு கொதி கொதிட்டுங்க. அப்புறம் நம்ம போட்டு கிளறலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்சு வச்ச பருப்பு போட்டுடலாங்க. ஒரு கிளறு கிளறிக்கிட்டு ரவையை போட்டு வச்சுடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து வெள்ளை ரவையில் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க.
நான் அப்படிப்பட்ட பொண்ணே இல்லம்மா. நான் எப்படிம்மா திருட போறேன்? எனக்கும் இதுக்கும் ஏய், நடிக்காத. சரி, அப்படின்னா என்னோட ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. இந்த தொட்டிக்குள்ள எப்படி இந்த நகையெல்லாம் வந்துச்சு?
இப்போ வெள்ளை ரவையில் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அது சட்னி, தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டு வெள்ளை ரவையில் வெண்பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இப்போ அந்த தாளிக்கும் பொழுதே அதை போட்டு கிளறும் பொழுதே அவ்வளோ ஒரு மணமாக இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. சாப்பிட்டும் பார்த்தாங்க எங்கள் வீட்டில். கிண்டும் பொழுதே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்களேன். இந்த சகோதரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன். இந்த என் மருமகிட்ட கொடுக்குறீங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும்.
சுடுது ரொம்ப.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுவரை ஃபஸ்ட் டைம் ரவையில் வந்து பொங்கல் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
என் மருமக சாப்பிட்டு பார்த்துட்டு வித்தியாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க.